எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. லவ்வுக்கு என்னங்க டைம் கேம் எல்லாம் அதான் வருங்க. இன்னைக்கு உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்க உங்க ஃப்ரெண்டு தான் வாழ்நாள் பூரா உங்க ஃப்ரெண்டா இருக்க போறாங்க.
இவ்வளவு நாளா எங்க போயிட்டீங்க அப்படின்னு கே இங்கதான் இருக்கீங்க.
ரொம்ப நாள் இங்க தானே இருக்கு, எங்க போ
படம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா பார்த்து பார்த்து பண்றீங்கன்னு கேட்கறான்.
என்ன பேக்கரியா டக்கு டக்குன்னு பண்றதுக்கு படம் தானே பொறுமையா பண்ணுவோமே அப்படின்னு.
படம் தானமா பொறுமையா பண்ணலாமா? இன்ஸ்டாகிராம்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க. சும்மா நொய்யு நொய்யுன்னு. ரியல் லைஃப்ல இதயம் முரளியா வந்து பிஸியா இருந்த டைம் எப்ப? காலேஜா ஸ்கூல் டைமா?
இதே முரளி ஃபீல் இப்போ வரும்போது கூட தான் இதே முரளி ஃபீலோட வந்தேன்.
வரும்போது வந்துச்சா?
எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. உங்க எல்லார்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமா? கரெக்டா பதில் சொல்லுவீங்களா? நீங்க எத்தனை பேர் லவ் பண்றீங்க? சத்தம் கேட்க எத்தனை பேர் லவ் பண்றீங்க?
கை தூக்கவன கை தூக்குவான காலத்துல இடம் தூக்கு நான் பார்த்துக்கிறேன்.
கை தூக்குங்க. எத்தனை பேர் லவ் பண்றீங்க? கை தூக்குங்க. கம்மியா இருக்கு.
அது வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. அதான் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க பாருங்க. அப்படியே அவங்க டிபார்ட்மெண்ட் சாருக்கு அனுப்புங்க.
சரி, இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கணும். நீங்க எத்தனை பேர் One Side லவ் பண்றீங்க? பட் உண்மையிலேயே சொல்லணும்னா டபுள் சைடு லவ் விட One Side லவ்ல இருக்கிற அந்த சந்தோஷம் ஆகட்டும், துக்கம் ஆகட்டும், டிசப்பாயின்மெண்ட் ஆகட்டும், அதெல்லாம் லைஃப்ல மறக்கவே முடியாது. அதெல்லாம் சேர்த்து ஒரு படம் வந்து டெடிகேட் பண்ணணும்னு நினைச்சோம். இதே முரளிங்கிறது என்னோட அப்பாக்காக வந்து இந்த டைட்டில் வைக்கல. இந்த படத்துல வந்து எனக்குள்ள ஒரு இதய முரளி இருக்கான், ஒரு One Side லவ் பண்ற ஒரு இதய முரளி இருக்கான். அதே மாதிரி உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு இதய முரளி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ இந்த படத்தை சொல்ற மாதிரி லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட் அதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் ஆச்சுன்னா நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு அங்கீகாரம் ஒன் சைட் லவ் தானே, அது இதய முரளி தானே. ஸோ அந்த விதத்துல இந்த படம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I dedicate this movie to all the one side lovers out here. இன்னைக்கு வந்துட்டு எங்க டீமோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமா இன்னொரு விஷயம், உங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நானும் உங்க நேபர் தான், பக்கத்து காலேஜ்ல தான் படித்தேன், சத்யபாமா. ஸோ உங்க ஃபீலிங்ஸும் உங்க இமோஷன்ஸ் எல்லாமே டப்புன்னு கேட்ச் பண்ணிட்டேன். Don't worry.
Okay, இது வந்து உங்களுடைய பெண் ரசிகர்கள் கேட்க சொன்ன கேள்வி. இவ்வளவு நாளா எங்க போயிட்டீங்க அப்படின்னு கே
ரொம்ப நாள் இங்கே தானே இருக்கு, எங்க போ
இங்கதான் இருக்கீங்க. படம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா பார்த்து பார்த்து பண்றீங்கன்னு கேட்கறான்.
என்ன பேக்கரியா டக்கு டக்குன்னு பண்றதுக்கு படம் தானே பொறுமையா பண்ணுவோமே அப்படின்னு.
படம் தானமா பொறுமையா பண்ணலாமா? இன்ஸ்டாகிராம்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க. சும்மா நொய்யு நொய்யுன்னு. Okay, that's a blessing. அது வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை பேர் கிடைக்கும் தெரியாது. அப்பாவுடைய ஒரு ஐகானிக்கான ஒரு கேரக்டரை அந்த டைட்டிலாக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு ரீக்ரியேட் that அப்படின்னும் போது how challenging it was.
It was very nice. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் தானே இது. இன்னைக்கு வந்துட்டு ஒன் சைட் லவ்வோட மீனிங்கே வந்துட்டு மாறி இருக்கான்னு எனக்கு தெரியல. மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது நான் நம்பல. So I still believe that அந்த இமோஷனுங்கிறது pretty much the same தான். இதய முரளி வந்துட்டு நான் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதராக நான் சொல்ல மாட்டேன். Idhayam Murali is an emotion is what I believe in.
ஓகே, ஸோ ஆகாஷ் அவர்கள் இதோடைய ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் அண்ட் வேற சில ப்ராஜெக்ட்ஸும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அவர் வந்து செட்டில் எப்படி இருப்பார்? இங்கே இப்போ ரொம்ப கம்மியாக பேசுறாரு, அங்கேயும் அப்படிதானா?
Akash is dear friend. எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் ஆகாஷ். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு எனக்கு ஆகாஷ் ஒரு டேரக்டர் தான் தெரியும். So I think two thousand செவன்டீனோ sixteen அந்த டைமில் மீட் பண்ணோம். இதே ஸ்கிரிப்டுக்காக தான் மீட் பண்ணோம். பட் ஒரு சில காரணத்தால் அது வந்துட்டு டேக் ஆஃப் ஆகலை. பட் சைன் பண்ணிருக்கோம், பட் டேக் ஆஃப் ஆகலை. அதுக்கப்புறம் ஆகாஷ்க்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, சடனாக பார்த்தா டக்கு டக்குன்னு மூணு படம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. அப்புறம் நாலாவது தான் நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆகாஷ் இந்த படத்தை டைரக்டும் பண்றாரு, ப்ரொடியூஸும் பண்றாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான்.
ஓகே, ரியல் லைஃப்ல இதயம் முரளியா வந்து பிஸியா இருந்த டைம் எப்ப? காலேஜா ஸ்கூல் டைமா?
இதே முரளி ஃபீல் இப்போ வரும்போது கூட தான் இதே முரளி ஃபீலோட வந்தேன்.
வரும்போது வந்துச்சா?
அது என்ன காலேஜ் ஸ்கூல், அது என்னைக்குமே டெய்லி வர ஃபீல் தானே.
தினம் தினம். ஆ ஓகே
லவ்வுக்கு என்னங்க டைம் கேம் எல்லாம் அதான் வருங்க.
ஓகே. அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்து உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லிப்பேன். அஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும் போது ஒரு நடிகருக்கு எப்பவுமே ஒரு சென்ஸ் ஆஃப் அப்ரிசியேஷன் தானே. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் I think it's gonna be a great great year. அதை தாண்டி நான் உங்க எல்லாருக்குமே ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். ஆஹ் இப்போ நீங்க இருக்கிற தருணம் இருக்கு இல்லைங்களா, இப்போ நீங்க காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க இருக்கிற தருணம் வந்து this is the best time of your life. இன்னைக்கு உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்க உங்க ஃப்ரெண்டு தான் வாழ்நாள் பூரா உங்க ஃப்ரெண்டா இருக்க போறாங்க. இன்னைக்கு நீங்க லவ் பண்ணீங்கன்னா லவ் பண்ணீங்கன்னா அது வந்துட்டு One Side லவ்வாக மாறலாம், இல்லை லவ்வாகவும் டபுள் சைட் லவ்வாகவும் மாறலாம், இல்லை மேரேஜாகவும் முடிக்கலாம். So what I'm trying to say, this is the best time of your life. விட்டுறாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க, நிறைய நிறைய லவ் பண்ணுங்க. And I wish you guys a very very happy Valentine's Day. I love you all. Thank you. முக்கியமாக இந்த காலேஜோட சேர்மன் நம்ம பாபு மனோகர் சார் வந்துட்டு நான் வந்து thank பண்ணி ஆகணும். So thank you so much sir for having us sir. And இங்கே எத்தனை பேர் தெரியும் தெரியாது, அஹ் நம்ம சசி சார் வந்துட்டு என்னோட ஸ்கூல் கிளாஸ்மேட்டாக இருந்தவர். அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். I'm very happy to be back here. பக்கத்து காலேஜ் வந்தாலும் என் காலேஜ்க்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. You guys are warm and you guys amazing. Thank you.
Okay, உங்களுடைய ஃபேன்ஸுக்கு இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும்?
நான் பொதுவாக வந்துட்டு எங்கன்னா போகும்போது இல்லை எதனா மேடையில் ஏறும்போது ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி ஏன் லவ் படம் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆஹ் என்னோட ஃபேன்ஸுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல லவ் படம் பண்ணுவோங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. இது நான் எல்லாருக்காகவும் டெடிகேட் பண்றேன். அண்ட் முக்கியமா முக்கியமா நமக்குள்ள இருக்கிற இதே முரளி One Side லவர்ஸ்க்காக டெடிகேட் பண்றேன் இந்த படத்தை.
So all the best, thank you and lots of love from your fans. And மீண்டும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
Thank you
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் ஆதரவா அவர்களுக்கு.
thank you thank you.